மனைவியை கொலை பண்ணி வாட்ஸ்அப்ல ஸ்டேட்டஸா வச்ச சம்பவம் தான் இப்ப கேட்கிற எல்லாரையுமே அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. நெல்லை மாவட்டம் தருவையை சேர்ந்த கட்டிட தொழிலாளியான பாலமுருகனும் கோவை கணபதி பகுதியை சேர்ந்த ஸ்ரீபிரியாவும் 10 வருஷத்துக்கு முன்னாடி மேரேஜ் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கிறாங்க. குடும்பம் சந்தோஷமா வாழ்ந்து வந்த நிலையில ஸ்ரீபிரியாவுக்கும் தன் கணவரோட உறவுக்காரர் இசக்கி ராஜா என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டு கள்ளக்காதலா மாறி இருக்கு. இதனால பாலமுருகனுக்கும் ஸ்ரீபிரியாவுக்கும் இடையில அடிக்கடி பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. ஸ்ரீபிரியா இதனால 6 மாசத்துக்கு முன்னாடி வீட்டை விட்டு வெளியேறி கோயம்புத்தூர்ல இருக்கிற ஒரு கம்பெனியில வேலை பார்த்துக்கிட்டு அங்க இருக்கிற ஒரு ஹாஸ்டல்ல தங்கியிருந்திருக்காங்க. அந்த சமயத்துல தான் இசக்கி ராஜாவும் ஸ்ரீபிரியாவும் சேர்ந்திருந்த போட்டோஸை பாலமுருகனுக்கு இசக்கி ராஜா அனுப்பியிருக்கிறாரு. இதனால கோபமான பாலமுருகன் தன் மனைவியை எப்படியாச்சும் பேசி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடலான்னு நேத்து காலையில கோயம்புத்தூர்ல இருக்கிற ஸ்ரீபிரியா தங்கி இருக்கிற ஹாஸ்டலுக்கு போயிருக்காரு. ஸ்ரீபிரியா பாலமுருகனோட வர மறுத்ததுனால ரெண்டு பேருக்கும் இடையில வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. இதனால கோபமான பாலமுருகன் மறைச்சு வச்சிருந்த கத்தியால மனைவியை வெட்டினதுல ஸ்ரீபிரியா சம்பவ இடத்திலேயே இறந்து போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாம பாலமுருகன் இறந்து போன தன் மனைவிக்கு பக்கத்திலேயே உட்கார்ந்து செல்ஃபி எடுத்து அதை துரோகத்தின் சம்பளம் மரணம்னு ஸ்டேட்டஸும் வச்சிருந்திருக்கிறாரு. அதோட இப்படிப்பட்ட சம்பவத்தை பண்ணிட்டு ஓடி ஒளியாம போலீஸ் வர்ற வரைக்கும் பாலமுருகன் அங்கேயே உட்கார்ந்து இருந்திருக்காரு.